கொன்னது போலீஸ். ஆனால் அவங்க சொல்கிற கதை தப்பு. அப்படி கற்பனைன்னு வச்சா வேற பாத்திரத்தில் வச்சுட்டு போகலாம். அதுக்கு வீரப்பனாராக கிடைச்சார். அப்படி அவர் சரணடைய அனுமதிச்சிருந்தா உண்மையிலேயே பல குற்றங்கள் நடக்க தவிர்த்திருக்கலாம். அதில் கடுமையாக இவங்க சுப்பிரமணிய சாமி, ஜெயலலிதா இந்த ஆட்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சதுனால தான் அவர் அடிக்கும்போது தானாவே மலம் சிறுநீர்லாம் கழிச்சிடுவாங்க. அப்படி மலம் போனவங்கள எடுத்து அதையே சாப்பிட வச்சிருக்காங்க. பெண்கள் பட்ட அந்த சித்திரவதைகள்லாம் சொன்னீங்களா, நம்ம வாயால் சொல்ல முடியாது. மற்ற அக்காவோட அண்ணனை புணர வைக்கிறது, அம்மாவோட மகனை புணர வைக்கிறது, இந்த மாதிரி செக்ஸுவலாக ரொம்ப மோசமாக பாலியல் ரீதியாக அவர்களை வந்து துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார். அவ்வளோதான்.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க இடதுசாரி அரசியல் செயல்பாட்டாளர் திரு Arur Vediyappan ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
காட்டுக்கு வந்துட்டு காவலர்கள்லாம் வருவாங்க, வனத்துறையெல்லாம் வருவாங்கல்ல, அவங்களெல்லாம் படுகொலை செய்யப்பட்ட கிட்டத்தட்ட 184 பேரை வந்து கொன்னு இருக்காங்கன்னு சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை? உண்மையாவே இது 184 பேரை கொன்னாரா இல்லை அதுக்கு மேல கொன்றிருக்காரா?
இல்லை, கொண்டு இருக்காரு. அரசு காவல்துறை கணக்கு மொத்தம் 184 கொலை மட்டும் இல்லை, அதில் ஆள் கடத்தல் வழக்கு இருக்குது, யானை தந்த கொலை வழக்கு 134 செஞ்சிருக்காரு.
ம் ம் இல்லை, நான் வந்து பர்டிகுலரா அரசு சம்பந்தப்பட்டவங்களை கேட்குறேன். செஞ்சிருக்காரு. அது வனத்துறையா இருந்தாலும் சரி, காவல்துறையா இருந்தாலும் சரி, அவங்கள கேட்டிருக்கேன். அவங்கள வந்துட்டு பர்டிகுலர் அங்கே இப்போ காட்டில் வந்து முகாம் போடுவாங்க இல்லையா காவல்துறையில, அந்த முகாம்களெல்லாம் வந்துட்டு தகர்ப்பாரா?
காவல்துறைங்களா?
காவல்துறையை இவர் வந்து தகர்த்துருவாரு, குண்டு வச்சுட்டு இது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறாங்க.
இல்லை, முகாமெல்லாம் போயிட்டு இவராக குண்டு வச்சல எங்கள் தகர்க்கல, காவல் நிலையங்களை தாக்கியிருக்காரு.
ம் ம் ம்
ராமாபுரம் காவல் நிலையம் 92ல் ராமாபுரம் காவல் நிலையம், அடுத்து இந்த இது வெள்ளித்திருப்பூர் அது தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
ம்
போயிட்டு கேம்பெல்லாம் எங்கேயும் அடிக்கலை, அவர் கேம்பெல்லாம் அடிக்கலை, காவல் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கார்.
ம் ம் ம்
அது 92ல் நடந்த அந்த ராமாபுரம் தாக்குதல் கூட இப்போ காவல் நிலைய தாக்குதல். அந்த 1991 நடந்த காவிரி நதிநீர் சிக்கல் பிரச்சனை இருக்குது பாருங்கள், அதில் தமிழர்கள் பெரும்பகுதி பாதிக்கப்பட்டாங்க. அதுக்கு அவங்களுக்கு பாடம் சொல்லணுன்றது அதுக்காக தான் அதை கூட அவர் செய்கிறார்.
ம் ம்
முதல்ல அந்த ராமாபுரம் காவல் நிலைய தாக்குதல் அதுக்காக தான் பண்ணுறார். அது இல்லாமல் அவருக்கு இந்த துப்பாக்கி மேன்னா அவருக்கு ரொம்ப அது ஒரு மாதிரியான மோகம் அவருக்கு இருக்கும்.
மோகம், துப்பாக்கி மேலே ஒரு மோகம்.
அது அங்கே இருந்தவங்க யாரோ சொல்லியிருக்காங்க AK-47 இந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அவர் இந்த துப்பாக்கியெல்லாம் பறிமுதல் பண்ணுறதுனால தான் அந்த காவல் நிலையத்தை போய் அடிக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்புறமா தான் சாதாரண துப்பாக்கி தான் வச்சு அந்த காவல் நிலையத்தில் தான் அவங்க பறிமுதல் பண்ணது.
ம் ம்
திருநாட்டிரி மாதிரி அதிகபட்ச பெரிய நவீன துப்பாக்கிகள்லாம் இல்லை.
ம்
ஆனால் அவருக்கு சொன்ன தகவல் வந்து AK-47 police ஸ்டேஷனில் இருக்குது அப்படின்னா அப்போ அதுக்கு பிறகு தான் திட்டமிட்டு அதுக்காக தான் தாக்குறார்.
ம்.
கர்நாடகாவில் நடந்த அந்த காவிரி பிரச்சனையில் தமிழர்கள் பாதிக்கப்பட்டது, அது மையப்படுத்தி தான் இதை தாக்குறாரு. அது இல்லாமல் அங்கேருந்து ஆயுதங்களை பறிமுதல் பண்ணணும் அப்படின்ற அந்த நோக்கம் அவருக்கு இருந்தது. ஆனால் எடுக்கும்போது சாதாரண ஆயுதங்கள் தான்.
ம். சார், 1986ல வந்துட்டு அவர் வந்து கைது செஞ்சு கூட்டிட்டு போறாங்க. அப்ப வந்துட்டு அந்த இடத்துல தப்பிச்சு திருப்பி காட்டுக்கே ஓடிட்டாருன்றாங்க. அந்த இடத்துல வேற யாராவது அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்களா? இல்ல அவரே சண்டை போட்டு தப்பிச்சு ஓடி இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? 80.
2 முறை அந்த மாதிரி தப்பிச்சிருக்கார்.
ம்.
தமிழ்நாடு இங்கே மாதேஸ்வரன் மலையில தான் ஒரு முறை காவல் வனத்துறையினரே அவரை தப்ப வச்சிருக்காங்க.
ம்.
ஏதோ அவங்களை கூட்டி போய் நைஸாக ஏதோ சொல்ல வச்சு இப்போ ஏதோ வாங்கி கொடுத்து அங்கேருந்து தப்பிச்சு வந்துடுறாரு.
ம்.
அதுக்கு பிறகு அவர் மாட்டுறதில்ல.
ம்.
பிறகு பெங்களூரில் மாட்டுறாரு.
ம்.
அப்போ கூட அவரே அந்த விலங்கையெல்லாம் அவரே உருவிட்டு தான் வர்றார்.
ம்.
யார் தப்ப அது அவர் தப்பிச்சது, அவரே தப்பிச்சது தான்.
ம். ம்.
முதல் இங்கே மாதேஸ்வரன் மலையில் வந்து இப்போ தப்பிச்சதுன்றது வனத்துறை அலுவலர் அவங்க தப்பு, அவங்கள சரிப்படுத்திட்டு இவர் தப்பிக்கிறார். ஆனால் இங்கே தப்பிச்சது அவரே தப்பிச்சு வர்றார்.
ம். அவரே தான் தப்பு.
பெங்களூரில் தப்பிச்சது அவரே தப்பிச்சு வர்றார்.
ஸோ ஒரு கைதி வந்து கைது செய்யப்பட்டு தப்பிச்சு ஓடுறாருன்னு வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஒரு 2 வாட்டி 3 வாட்டி தப்பிச்சு ஓடுனா ஃபைனலாக அவர் வந்து அரெஸ்ட் ஆகும்போது அதுக்கான தண்டனைகள் அதிகமாக தானே இருக்கும்.
ஆமாம், அது இப்படி தப்பிச்சு வந்ததுனால தான் இவர் மேலே அதிகமான அழுத்தங்கள், அந்த கண்காணிப்பு, இவரை தேடுறது, சுட்டு புடியாவது பிடிக்கணுன்ற நிலைக்கு அதனால தான் அவங்க காவல்துறையும் தள்ளப்படுறாங்க.
அழுத்தங்கள். ம். ம். ம்.
இவர் கிடைக்கிறதில்ல.
ம். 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 ம்.
எந்த சூழ்நிலையும் அவர் பல முறை பொது மன்னிப்பு கேட்குறாரு.
ம்.
அதுக்கான சூழ்நிலை கூட வருது. அந்த 97ல் கடத்தினார் பாருங்க அந்த 9 வனத்துறை ஊழியர்கள்.
ஆமா. ம். ம்.
அப்போ அவர் ஒரு பொது மன்னிப்புன்ற கோரிக்கை வைக்கிறார்.
ம். ம்.
அப்போ இவங்க ஜெயலலிதா, இவர் சுப்பிரமணிய சுவாமி, இவங்கெல்லாம் கடுமையாக அதை எதிர்க்கிறாங்க.
ஆட்சி.
இவ்வளோ பெரிய குற்றவாளி, இவர் ஒரு கிரிமினல், இவரை போய் நீங்கள் எப்படி பொது மன்னிப்பு கொடுக்குறீங்க?
ம். ம்.
அப்போ வந்து அவர் முதலமைச்சர், அப்போ முதல்வராக இருந்த கலைஞரோட சொல்லியிருக்கார், தனி சிறை, சிறப்பு விசாரணை நீதியோட சிறைக்கு நீதிமன்றத்துக்கு பக்கமே அவர் தனி சிறை.
ம்.
அது இல்லாமல் கர்நாடகாவில் இருக்கிற வழக்குகள்லாம் இங்கே கொண்டு வந்து நடத்தி முடிக்கணும்னு தான் முடிவு பண்ணுறாங்க. அப்படி அவர் சரணடைய அனுமதிச்சிருந்தால் உண்மையிலேயே பல குற்றங்கள் நடக்க தவிர்த்துருக்கலாம்.
ம். ம். ம்.
ரொம்ப நாளைக்கு அந்த 97 அந்த காலகட்டங்களே அவர் வெளியே வந்துட்டு இருப்பார்.
ம்.
ஆனால் அதில் கடுமையாக இவங்க சுப்பிரமணிய சாமி, ஜெயலலிதா இந்த ஆட்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சதுனால தான் அவர் அந்த சரணடைகிற முயற்சி வந்து கூட கைவிடுறார்.
சார், ஒரு கட்டத்துக்கு மேலே 1990ல வந்துட்டு அரசாலேயே வந்துட்டு இவரை வந்து எப்படியாச்சும் பிடிக்கணுன்ற ஒரு ஈகராக இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசும் கவர்மெண்ட் கர்நாடக அரசும் 2 அரசும் சேர்ந்து சிறப்பு குழுவை STFன்ற குழு அங்கே அனுப்புகிறாங்க. ஸோ அப்பவுமே வந்துட்டு அவங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சா அவர்கிட்ட அணுக, இல்லை ரொம்ப அப்பவுமே கஷ்டமாக தான் இருந்துச்சா?
இல்லை, எஸ்டிஎஃப் அமைச்சது வந்து வீரப்பங்கிட்ட நெருங்க முடியல. எஸ்டிஎஃப் அவங்க பலமுறை வந்து இவங்களை பார்க்குறாங்க.
ம். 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 ம்.
வீரப்பன் குழு நெருங்கி இவங்க இருக்கிற இடத்துல போவாங்க. ஆனால் வீரப்பன் குழு பார்த்தாங்களா இவங்க இருக்கிறத கூட அவங்க போன கம்முன்னு இது ஆகிடுவாங்க. எங்கேயாவது ஃபயரிங் நடந்தால் தான் இவங்க பண்ணுவாங்க. மற்றபடி இவங்களா போய் வெளியே அவங்களோட சண்டை போடுறதுன்ற அந்த போக்கை எப்பயுமே அவங்க கையாண்டதில்லை.
ம். ம். ம்.
இவங்க அட்டுழியம் பண்ணாங்க. அதிரடிப்படை வந்து முழுக்க முழுக்க அப்பாவி மக்களை அது அரக்கர்கள்னுவாங்க. வீரப்பன் அது போலீஸ் அரக்கர்கள்னுவார்.
ம், ம்.
அவ்வளோ அரக்கத்தனமாக மனிதாபிமானம் இல்லாமல் நடந்துக்குவாங்க. 2-3 மதேஸ்வரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அதிரடி படையோ ஒர்க் ஷாப்னுவாங்க.
ஒர்க் ஷாப். ம், ம்.
ஒர்க் ஷாப்னா தெரியுங்களா உங்களுக்கு?
அதான் ஆல்ரெடி நம்ம கடந்த காணொலியில நீங்க சொல்லியிருப்பீங்க. அந்த ஒர்க் ஷாப்னா என்ன, அங்க என்ன பண்ணுவாங்கன்றது ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் இல்லைங்களா?
ரொம்ப மோசமான ஒரு தண்டனை விசாரணை முறையை கையாளுற இடம்.
ம். ம், ம்.
அதாவது சட்டத்தில் வந்து
அதாவது அப்பாவி மக்களை கொண்டு போய் அவ்வளோ கொடுமை பண்ணியிருக்காங்கன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
எவ்வளோ பெரிய குற்றம் செஞ்ச குற்றவாளியாக இருந்தாலும் 24 மணி நேரத்தில் நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தணுன்றது சட்டம்.
ம். ம்.
ஆனால் இந்த அதிரடிப்படை யாரெல்லாம் உங்களுக்கு சந்தேகம் வருது, யாரை பிடிக்கும்னு நினைக்கிறாங்களோ கொண்டு போயிட்டு வருஷ கணக்கில் வச்சுருக்காங்க.
சரி, இப்போ இதை பத்தி பேசும்போது ம், ம்.
முத்துலட்சுமிலாம் 3 வருஷம் இல்லீகல் கஸ்டடியில் 3 வருஷம் இருந்திருக்காங்க.
ம், ம்.
அப்போ இப்போ நீதியரசர் வந்து ஓய்வு பெற்ற நீதிநாயகம் சந்துரு இருக்காருங்களே, அவர் வழக்கறிஞராக அப்புறம் வேலை செய்கிறார். இவர் ஆனந்த விகடன் ஆசிரியர் பாலசுப்ரமணியம் வழியாக தான் ஒரு வழக்க போடுறாங்க.
ம்.
முத்துலட்சுமி நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும் இருக்காங்களா இல்லை ஆட்கொணர்வு மனு தாக்கல் பண்ணுறாங்க.
ம், ம்.
இது 3 வருஷம் அதுக்கு முன்னே 93ல் கைது பண்ணாங்க. 96 வரையும் சட்டவிரோத காவலில் தான் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி பலர் வச்சிருக்க சட்டவிரோத வருட கணக்கில் வச்சுருக்காங்க. அப்போ நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது வந்துடுச்சு.
ம்.
இந்த சிக்கல் ஆனோடனே தெரியுது, இவங்க வந்து கோயம்புத்தூர் பக்கம் போயிட்டு ஒரு கிராமத்தில் ஒரு மில்லில் வந்து முத்துலட்சுமி அங்கே வேலை செய்கிற மாதிரி சொல்லி அவங்கள மிரட்டப்பட்டிருக்காங்க. இந்த வந்து நீதிமன்றத்தில் கூட்டி ஒப்படைப்போம், அப்போ வந்து நீங்கள் நான் இந்த மில்லில் வேலை செய்கிறன்ற செய்தி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி மிரட்டப்பட்டு அவங்க வந்து அதை தான் சொல்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு முன்னாலே நீதிபதி உயர்நீதிமன்ற நீதிபதி கேட்டிருக்கார், வழக்கறிஞராக இருந்த சந்துரு பார்த்து, இதில் வந்து நீங்கள் இந்த வழக்கு போடுறீங்களே, நாளைக்கு அவங்க வந்து சொல்லுவாங்களா, இதெல்லாம் சிக்கலான விஷயன்றதை சொல்லியிருக்கார்.
ம்.
அவர் அப்போ கடந்து போயிடறாரு. அந்த அம்மா வந்து சொன்னோடனே கேட்டிருக்கார் நீதிபதி, நான் அப்பயே சொன்ன கேட்டீங்களா அப்படின்ட்டு. இப்போ 3 வருஷம் இவங்க இல்லீகல் கஸ்டடியில் இருந்தாங்க, இப்போ வந்தாங்க இல்லைன்னு போயிட்டாங்க, அது வேறு பிரச்சனை. ஆனால் இவங்க அவர் இந்த கடத்தலாம் அவர் ஒரு கோரிக்கை, என் மனைவி வந்து விடுவிக்கணுன்ற கோரிக்கை வைக்கிறார். அப்போ ஒவ்வொரு கடத்தலுக்கு பின்னாலேயும் முத்துலட்சுமி கடத்தின விஷயம் இருக்குது, சட்டவிரோத காவல் வச்சுருக்காங்கன்ற அந்த செய்தி இருக்குது, அதை சொல்லியிருக்கார்.
ம்.
நான் இந்த வழக்கு போட்டதன் மூலம் இனிமேல் வீரப்பன் யாரையும் கடத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அதை சொல்லியிருக்கார்.
ம்.
அந்த மாதிரி தான் அவருடைய இதே இருந்திருக்கு. கடத்தல்னா இப்போ 2 தேவையில அவர் பயன்படுத்தியிருக்கு. அவர் ஏன்னா 97ல் வந்து சரணடைகிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுக்கிறார். இந்த சக்திகள் அவரை சரணடைய விடலை.
ம், ம்.
அது கடுமையாக எதிர்க்கிறாங்க. அரசுக்கு எதிர்ப்பு கிளம்பினோடனே இவர் முதலமைச்சரும் அதுக்கு மேலே நம்ம போனால் நம்ம சுட்டு கொண்டு வருவாங்கன்றதுனால அவருமே அந்த சரணடைதல்ன்ற முடிவுல இருந்து ஒதுங்கிடுறாரு.
சார், இது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ இதே அந்த 1990லயே நடந்த 90, 92ல நடந்த ஒரு சம்பவம் பத்தி தான் வாச்சாத்தி கிராமம் பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ நீங்க இதுல வந்துட்டு 90ல அந்த சிறப்பு பணி குழு இருந்தாங்கல்ல, STF, அவங்க வந்துட்டு இப்போ ஒர்க் ஷாப் வச்சு தான் இந்த மாதிரி கொடூரமா பண்ணாங்க பொதுமக்கள், அந்த மக்கள் காட்டுல இருக்க மக்கள்னு சொன்னீங்க. அதே கொடூரம் தானே வாச்சாத்தி மக்களுக்கும் நடந்துச்சு, அதை விட அதிகமா நடந்துச்சா? இதுக்கும் திரு வீரப்பனாருக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லை வா, நீங்கள் வீரப்பன் தேடு வீடு வேட்டையில் பார்த்தீங்களா,
ம்.
வருட கணக்கில் சட்டவிரோத காவல் அடைச்சி வச்சு துன்புறுத்துறது.
ம்.
அந்த முகாமில் நடந்ததெல்லாம் பார்த்தீங்களா, அடித்தா மலம் போயிடுவாங்க. அந்த கட்டி தொங்க விட்டு அடிக்கிறதுக்கு லாடம் கட்டுறது, ஏரோப்ளான், இது பல வகை அந்த சித்திரவதையிலே பல வகையான சித்திரவதைகள்.
பல வகை இருக்கு. ம்.
துணி கொடுக்க மாட்டாங்க, எல்லாம் ஆம்பளை பொம்பளை எல்லாம் நிர்வாணமாக தான் இருந்தாங்க. இவங்களை அடிக்கும்போது தானாவே மலம் சிறுநீர்லாம் கழிச்சிடுவாங்க. அப்படி மலம் போனவங்கள எடுத்து அதையே சாப்பிட வச்சுருக்கான். அடித்து எப்படிடா இருக்குன்னு சுவையாக இருக்கான்னு கேட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிற வரையும் அடிச்சிருக்கான். அப்புறம் வேறு வழியே இல்லை. அது அப்படியெல்லாம் அந்த மக்கள் இது பண்ணியிருக்காங்க. 8 மாதம் அந்த காமராஜ்பேட்டை கோவிந்த் உட்பட ஒரு 22 பேர் தடா சிறையில் இருந்தாங்க. தடா சட்டம் அவங்க மேலே பாஞ்சுது. 8 மாதம் சட்டவிரோத காயல். அப்போ ஒரு சட்டபூர்வமாங்கிற ஒரு அரசு படை இந்த அப்போ எளிய மக்களை, சாதாரண மக்களை சட்டவிரோத காவலில் வருட கணக்கில் மாத கணக்கில் வச்சு அடித்து துன்புறுத்தி, அதான் மனிதநேயமே இல்லாத எல்லா சட்டமீறலையும் செஞ்சுருக்காங்க. பெண்கள் பட்ட அந்த சித்திரவதைகள்லாம் சொன்னீங்களா, நம்ம வாயால் சொல்ல முடியாது, அவ்வளோ கொடூரமாக. அதை மகளோட தந்தையை புணர வைக்கிறது, அக்காவோட அண்ணனை புணர வைக்கிறது, அம்மாவோட மகனை புணர இந்த மாதிரி செக்ஸுவலாக ரொம்ப மோசமாக பாலியல் ரீதியாக அவர்களை வந்து மிக கொடூரமாக துன்புறுத்தியிருக்காங்க. ஆனால் வாச்சாத்தியில் அப்படி கிடையாது. பிடிச்சாங்க, ஒரு 18 பெண்கள் கற்பழிப்பு நடந்தது, பாலியல் வல்லுறவு, வீடுகள் அடித்து சூறையாடப்பட்டது, பொருட்கள் திருடப்பட்டது, சட்டவிரோத காவல் கொஞ்சம் பேர் உட்படுத்தினாங்க. அந்த அளவில் தான் இது நின்றது. ஆனால் இது வருட கணக்கில் நடந்த சித்திரவதை. வீரப்பன் தேடுதல் வேட்டையில் நடந்த அதிரடிப்படையோட அட்டூழி என்றது வருட கணக்கில் நடந்தது.
ஒரு கட்டத்துக்கு
இது ஒரு நாள் சம்பவம் தான். வாச்சாத்தியில் நடந்தது ஒரு நாள், 2 நாள், அவ்வளோதான். ஆனால் இது ஆண்டு கணக்கில் நடந்த சட்டவிரோத செயல்.
ம். ம்.
அரசுக்கு மனிதநேயமே இல்லாமல் இன்னைக்கு உலக ஐநாவினுடைய மனித உரிமை பிரகடனத்தில் கையெழுத்து போட்டிருக்கிற அத்தனை குற்ற செயல்களையும் இந்த அதிரடிப்படை செஞ்சது. அதை எதிர்த்து அப்புறம் அங்கே இருக்க தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம் VP Gunasekaran சொல்லிட்டு ஒரு தோழர், ஒரு வழக்கறிஞர் பாப்பா மோகன், இவர் கொளத்தூர் மணி, என்ரி டிபிஎன், சேகோ அறக்கட்டளை, இவங்கெல்லாம் சேர்ந்ததும் பெரிய அதை வெளி கொண்டு வர்றாங்க. அதாவது தோழர் ஹென்றி டிபேன் தான் இந்த பல பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் கூட்டி போய் டெல்லியில் வச்சு உச்ச நீதிமன்றத்தை வரையும் நீதியரசெல்லாம் செஞ்சு வழக்கு போட்டு அது ஒரு பெரிய இஷ்யூவான பிறகு தான் இவங்க சதாசிவா கமிஷன் அமைக்கிறாங்க. சதாசிவா கமிஷனில் கூட அந்த மக்கள் வந்து முழுமையாக தங்களை சொல்ல முடியல. குறிப்பிட்ட பேருக்கு தான் ஒரு 5 கோடி ரூபாய் அறிவிச்சாங்க. அதில் போய் எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துருக்கு.
ம்.
பலருக்கு அதில் பாதிக்கப்பட்ட பலர் அடையாளம் காணப்படவில்லை. அடையாளம் காணப்படலைன்னா பலர் சிறை 22 பேர்லாம் சிறையில் இருந்தாங்க.
ம்.
இப்போ அவங்கெல்லாம் அதில் கணக்கில் எடுத்துக்கல. 3 ஆண்டு கால 8 மாத சட்டவிரோத காவல், அது இல்லாமல் பயங்கரமான துன்புறுத்தல், பொய் வழக்கு, அந்த வழக்கெல்லாம் இன்னைக்கு இல்லைன்னு ஆகிப்போச்சு.
ம்.
பொய் வழக்குன்றது நிரூபணமாயிருக்கு.
ம்.
அவங்களுக்கெல்லாம் எந்த இழப்பீடும் இதுவரையும் கிடைக்கல.
ம். ம்.
சதாசிவ கமிஷனில் அந்த சாட்சியம் அளித்து ஒரு குறிப்பிட்ட பேருக்கு தான் அது கிடைச்சிருக்கு. பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாத்துக்குமே வீரப்பன் தேர்தல் வேட்டையில் பாதிக்கப்பட்ட எல்லாத்துக்குமே அந்த நிவாரணம் கிடைக்கல.
இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ வீரப்பனார தேடுதல் வேட்டையிலன்ற மாதிரி அந்த காட்டுல வாழ்ற மக்களுக்கு இவ்வளோ கொடூரங்கள்லாம் நடந்துச்சு இல்லையா? இதெல்லாம் பார்த்து தான் திரு வீரப்பனாரை வந்துட்டு சரணடைஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்தாரா?
இல்லை, இதுக்கு முன்னாலே அவர் அந்த முடிவுக்கு வந்துடுறாரு.
வந்துட்டாங்க. ஏன்னா என்னால இந்த மக்கள் பாதிக்கப்படக்கூடாது.
இதுக்கு முன்னாலே வந்துடுறாரு. பாதிக்கப்படுறாங்க, நம்மளும் அவருக்கும் ஒரு இது வந்துடுது, வெளியே போயிட்டு ஒரு சாதாரண வாழ்க்கைக்கு போகணுன்ற முடிவுக்கு வராரு.
ம். ம்.
ஆனால் இந்த அமைப்பு முறை அவரை ஏற்றுக்க தயாராக இல்லை. அன்னைக்கிருந்து திமுக அரசு, கலைஞர் தலைமையில் இருந்த அந்த அரசு பரிசீலிக்கிறாங்க.
ம். ம்.
அதில் தான் முதல்ல தூதுக்குழு, அது 97க்கு முன்னால் இந்த 9 வனத்துறை அலுவலர் கடத்துற வரையும் அவங்களுக்குள்ளார வெளியவே பேசி முடிச்சுட்டு இருந்தாங்க. அந்த சிதம்பரநாதன் டிஎஸ்பி கடத்தல மட்டும் கலெக்டர் அளவில் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது.
ம்.
ஆனால் இதில் தூதுக்குழுன்னு அமைச்சது இந்த பேச்சுவார்த்தையில தான்.
ம். ம்.
இந்த 9 வனத்துறை அலுவலர் அதில் தான் இந்த பொது மன்னிப்பை பற்றி அவர் வைக்கிறார்.
ம்.
அப்போ அரசு தூதுவர்களாக வந்து இவர் தான் நியமிக்கிறாங்க, நக்கீரன் குழு தான் அது. பார்த்தீங்கன்னா இவர் நேரடியாக முதலமைச்சருக்கும் இப்போ மின்னம்பலம் நடத்திட்டு, அப்போ நக்கீரனோட துணை ஆசிரியர் திரு காமராஜ் அவரு தான் நேரடியாக கலைஞரோட தொடர்புல இருந்து தினசரி பேசக்கூடியவர்.
மின்னம்பலம். ம். ம். ம்.
அப்போ இந்த கடத்தல் போனோடனே கர்நாடகா வந்து முதலமைச்சர்கிட்ட பேசுகிறாங்க. முதலமைச்சர் இவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாரு. சிவசுப்பிரமணியன், நக்கீரன் கோபால் இவங்கெல்லாம் உள்ள போயிட்டு படம் எடுத்துட்டு வீரப்பனோட ஒரு இணக்கங்க இருக்குன்ற மாதிரி இவர் நினைக்கிறாரு. அந்த நேரத்தில் காமராஜ் கிட்ட சொல்றாரு, இவங்களை அனுப்பிச்சா சரியா இருக்குமா, இவங்க போய் மீட்டு வந்துருவாங்களா அப்படின்ற மாதிரி. அப்போ காமராஜ் வந்து இவர்கிட்ட சிவசுப்பிரமணியத்திட்ட பேசுகிறார்.
ம்.
நீ போனால் நீங்களும் ஆசிரியர் போனால் பேசி வீரப்பனை சரிப்படுத்தி அவங்கள மீட்க முடியுமா அப்படின்ட்டுலாம் பேசுறாரு.
ம்.
அப்போ இந்த கோரிக்கையெல்லாம் வைக்கிறார். அப்போ இதில் இவ்வளோ முட்டுக்கட்டை வந்தோடனே அப்புறம் ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுக்குறாரு முதலமைச்சரே நக்கீரன் டீம் கிட்ட.
ம்.
வீரப்பனுக்கு ஒரு 5 லட்ச ரூபாயும் இவங்களுக்கு 5 லட்ச ரூபாயும் நக்கீரன் கோபால் குழுவுக்கு 5 லட்சமும் கொடுத்து போய் பேசி கூட்டுவாங்க அப்படின்றத இந்த கோரிக்கைகள்லாம் இவ்வளோ முட்டுக்கட்டு
ம். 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 5 லட்சம் கூட தான் வந்துருவாரா சார் அவரு?
விடுவிச்சிட்டார்.
ம்.
அதுக்கு முன்னாலே இவங்க ரெண்டாவது இதை தூதுக்குழு போய் ரெண்டாவது முறை பேசும்போது ஒரு சதாசிவன் ஒரு கார்டு ஒரு உடம்பு முடியாமல் போனோடனே அவர் முதல்ல மனிதாபிமான விடுவிக்கிறாரு. போயிட்டு இந்த சிக்கலெல்லாம் சொன்ன பிறகு அவர் எல்லாத்தையுமே 9 பேரையும் விடுவிக்கிறார். அதுக்கு பிறகு 2 கடத்தல் நடக்குது.
ம்.
அந்த வன உயிரியல் கிருபானின்னு ஒருத்தர் அவரை கடத்துறாரு. அது நெற்றிக்கண் ஆசிரியர்
ம்.
அவர் ஒரு முறை போயிட்டு அவரை உட்கார வைக்கிறாரு, கிருஷ்ணசாமி சட்ட பேராசிரியர் கிருஷ்ணசாமின்ட்டு.
ம்.
அப்போ தொடர்ச்சி இந்த மாதிரி அவரை அந்த நிலைக்கு கொண்டு போனது இந்த அரசு அமைப்பு, இந்த சமூகம் தான்.
ம். ம். சார், 2004 அக்டோபர்ல தான் வந்துட்டு அவருடைய மரணம் நடந்ததுன்னு சொல்றாங்க. இது வந்து இயற்கையா நடக்கலன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு எஸ்டிஎஃப் இருக்காங்களா, அவங்களுடைய பிளானிங்ல தான் அவர் இறந்தாருங்களா?
இல்லை, கொன்னது போலீஸ் தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
ம்.
அவங்க எஸ்டிஎஃபோட தலைவராக இருந்த விஜயகுமார் அவரே அதை தான் சொல்கிறார்.
ம்.
பத்திரிகையாளர் கேட்குறாங்க, செந்தாமரை கண்ணன் அதை தான் சொல்கிறார். எப்படி கொன்னீங்க, என்ன எப்படி கொண்டு இருந்தால் என்ன, கொன்னது போலீஸ் தானே அப்படின்றாங்க.
ம்.
அது வரையும் அது சரிதான், கொன்னது போலீஸ்.
ம். ம்.
ஆனால் அவங்க சொல்கிற கதை தப்பு. இந்த கண் அறுவை சிகிச்சையாக கூப்பிட்டு வந்தோம், இல்லை தமிழ் ஈழத்துக்கு போகிறதுக்காக கூப்பிட்டு வந்தோம் அப்படின்றது அவர் ஏற்கனவே மேற்கொண்ட முயற்சிகள்.
ம்.
இது காவல்துறைக்கு தெரியும். தெரிஞ்சதுனால மக்கள் நம்புகிற மாதிரி ஒரு கதை. ஏன்னா இந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னு கொஞ்சம் அவரை சார்ந்த அவரை தெரிஞ்சவங்களுக்கு, வீரப்பனை பற்றி அறிந்தவர்களுக்கு இந்த செய்தி தெரியும்.
ம்.
இது கொஞ்சம் வெளியே நம்புகிற மாதிரி இருக்கும் அப்படின்றனால இந்த கதையை சொல்கிறாங்களே தவிர, ஆனால் ஒரு வருடத்துக்கு முன்பாகவே அவருக்கு நெருங்கிய உறவினர்கள், ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஒரு குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் அவங்க வட்டத்துக்குள்ளே வச்சுருக்காங்க.
ம்.
எல்லா அவங்களுக்கு தேவையான எல்லா வேலைகளும் அந்த குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான் அவங்களோட இருந்துக்கிற மாதிரி ரொம்ப கவனமாக பார்த்துருக்காங்க. ஏன்னா 30-36 வருஷம் ஒன்றும் செய்ய முடியல, ஓரளவுக்கு நெருங்கிட்டோம் அப்படின்ட்டு அந்த உளவு வேலை, அந்த உளவு பார்த்து உளவு ஆட்கள் வழியாக தான் அவங்க சில ஆட்களை அவங்க தேர்ந்தெடுத்து ஏதோ ஒரு நிர்பந்தத்துக்குள்ளாகி, அது பணத்தாசையாக இருக்கலாம், இல்லை உயிராசையாக இருக்கலாம், மிரட்டி அதை ஒரு குடும்பத்தோட மொத்தமாக கொன்னுருவன்னு சொல்லி மிரட்டி தான் வச்சுருந்தாங்கன்ற மாதிரி ஒரு செய்தி இருக்குது.
உளவுத்துறையோட மிரட்டலா கூட
அப்போ அந்த பின்னால் அவங்க அந்த காட்டி கொடுத்ததை சொல்ல பேசப்படுற சில நபர்கள் அன்னைக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்காங்கன்ற செய்தியும் நமக்கு வருது.
இவர் மரணத்துக்கு அப்புறம் காட்டி கொடுத்ததுக்கு அப்புறம்,
இவர் காட்டி கொடுத்தவங்க, இவருக்கு விஷம் வச்சுலாம் கொள்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா மருத்துவ அறிக்கை அதுதான் சொல்லுது. இவரை வந்து ஏதோ மயக்க அடைய வச்சுருக்காங்க. அவருடைய நம்பிக்கைக்குரிய ஆட்கள் வழியாக இவங்களை மயக்க அடைய வச்சுருக்காங்க. மயக்க அடைய வச்ச பிறகு மயக்க நிலையில் இருந்தவங்கள எடுத்திருக்காங்க, காவல்துறை எடுத்திருக்காங்க. எடுத்து அதுக்கு பிறகு தான் அவர் சுட்டதெல்லாம் பக்கம் இருந்து தான் சுட்டிருக்காங்க. வீரப்பனாருடைய நெத்தி புட்டில் தான் சுட்டிருக்காங்க. ரொம்ப க்ளோஸில் இருந்து சுட்ட சூடுதான்றதை பார்க்குறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க.
அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுங்க.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் அதுதான் சொல்லுது.
ம்.
பக்கம்தான் சுட்டிருக்காங்க. அந்த வண்டியில் சுட்டோம், மோதல் நடந்துச்சு, அதெல்லாம் கதை.
ம்.
அவங்க சுயநினைவோடு இருக்கும்போது இவங்க யார் போயிருந்தாலும் பக்கம் போயிருக்க முடியாது.
ம்.
ஒருவேளை அவங்க அப்படி சாகர நிலை, சுடுபட்டு சாகர நிலையே வந்திருந்தாலும் எதிர்பக்கம் ஒரு 10 பேராவது சேர்த்துருப்பாங்க.
ம்.
குறைஞ்சது 10 பேரையாவது அவங்க சுட்டிருப்பாங்க. வீரப்பனும் சேதுகுரு கோவிந்தனும் துப்பாக்கி தூக்கியிருந்தாங்களா, குறைஞ்சது 10 பேராவது இந்த பக்கம் சேர்த்துருவாங்க. அப்படி ஒன்று நடந்திருந்ததுன்னா அவங்க வந்து வண்டி அப்படி சுத்தமாக இப்போ வழியே இல்லாத ஒரு வண்டியில் ஏறி உட்கார வச்சாங்களா, அவங்க எழுதி வந்தாங்களா, இதெல்லாம் சாதாரணமாக யாருமே நம்ப மாட்டாங்க. அது கதைன்றது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார், அவ்வளோதான்.
ம்.
அவரை வந்து ஒரு ஒரு ரூபாவே அந்த அவர் இருக்கிற பகுதியெல்லாம் அவங்க போலீஸ் கண்காணிப்பு இருக்கிறதுன்றதை கூட அவங்களுக்கு தெரிய வேணாம். ஒரு முழு சுதந்திரத்தோடு அவங்கள விட்டாங்க. நெருங்கிட்டோன்றது தெரிஞ்சு போச்சு. அப்போ சூழ்ச்சி தான், உளவு வேலையின் மூலமாக தான் அவங்கள வந்து வீழ்த்துறாங்களே தவிர சண்டை போட்டு அது வீரனெல்லாம் சொல்லவே முடியாது.
ம், ம், ம்.
அவங்க சொல்கிற மாதிரி கொன்னது போலீஸாக இருக்கலாம், ஆனால் அவங்க சொல்கிற கதை அத்தனையும் வெளிப்படையாக சொல்லிட்டு போகலாம்.
பொய்ன்னு ம், ம்.
ஏன்னா 3 மாநில காவல்துறை தேடப்பட ஒரு நபர், அவரை இது பண்ணுறதுனால எந்த மக்களும் எதுவும் பெருசாக பண்ணிட போகிறதில்ல. நான் இன்றைக்கி வேணா வீரப்பனாருடைய சட்டையை படம் பொறிச்ச சட்டையெல்லாம் போட்டு பண்ணுறாங்க.
ம், ம்.
ஆனால் அவர் உயிரோடு இருந்த காலங்களில் யாருமே அவருடைய விடுதலைக்கோ சரணடைகிறதுக்கோ அதுக்கான இதையும் யாரும் சொல்லலை. அதாவது எந்த முயற்சியும் அவங்க ஒரு எதிர்ப்பு, மக்கள்கிட்ட ஒரு எதிர்ப்பு உருவாக்கியிருந்தாங்களா அரசு கொஞ்சம் பயப்பட்டிருக்கும்.
ம், ம்.
ஏன்னா யாருமே அதுக்கு எதிராக வீரப்பன் ஒரு குற்றவாளியாக தான் இவங்கெல்லாம் பார்த்தாங்களே தவிர இன்னைக்கு எடுத்து படத்தை போட்டுக்கிறாங்க, அது ஓட்டுக்காக செய்கிறாங்க.
சார், இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய வாழ்க்கை வரலாறுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் படம் எடுக்கிறாங்க, சீரியல் எடுக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கற்பனை கதையா சொல்றாங்களா, இல்ல உண்மை கதையா சொல்றாங்களா புரிய மாட்டேங்குது.
சில உண்மைகளை வச்சுட்டு பல பொய்களை பேசுகிறாங்க, சில உண்மைகளை சொல்கிறாங்க.
சில உண்மைகள் தான் இருக்கு.
அதெல்லாம் நான் மறுக்க முடியாது.
ம்.
ஏன்னா வீரப்பன்லாம் ஒரு பெரிய சாதி தலைவராக இன்றைக்கி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. அந்த வகையில் தான் இப்போ அண்மையில் பார்த்தீங்களா படையாண்ட மாவீரான்ட்டு இயக்குனர் கௌதமன்ட்டு ஒருத்தர் ஒரு படம் எடுத்திருப்பார்.
ம், ம்.
அவர் அதில் சொல்லியிருப்பார், காடு வெட்டி குருவும் அவர் சந்திக்கிற மாதிரி காட்சியெல்லாம் படுத்தியிருக்காங்க.
ம்.
அப்போ நடக்காத ஒரு சம்பவத்தை அது அவர் அது குருவையும் இங்கே இழிவுபடுத்துகிற வேலை தான்.
ம்.
காடு வெட்டி குருவையும் அது இழிவுபடுத்துகிற வேலை தான். அவர் இவரை மதிச்சிருக்கலாம், இவர் அவரை மதிச்சிருக்கலாம். அதுக்காக இப்போ ஒரு திணிக்கிறது, ஒரு புதுசாக ஒரு செய்தியை அவரை அதாவது அவரை சாதிக்குரியவராக மாற்றுறதுன்ற ஒரு முயற்சி அந்த படத்தின் வழியாக அதுக்கு முன்னாடி இருந்து தொடர்ச்சியாக நடக்குது.
ம், ம்.
நிறைய பேர் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் அவங்க வீரப்பனாருடைய துணைவியார் முத்துலட்சுமி உடனடியாக நீதிமன்றத்தில் வழக்கப்பட்டாங்க.
ம்.
இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் நடத்தினாங்க.
பார்த்து ஆமா, ஆமா.
அப்போ சொன்னாங்க, வந்து என்னுடைய கணவர் வந்து சாதிக்கானவர் கிடையாது, அவர் தமிழர்களுக்கானவர். அவரை வந்து ஒரு சாதி வட்டத்துக்குள்ளே அடைக்க பார்க்குறாங்க, இது ஒரு தப்பான இதுன்றது இன்னை வரை அவங்க அதில் உறுதியாக சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுதான் உண்மை. அவர் ஒரு தமிழ் மக்களுக்கான தலைவர் தான். அவர் இறுதிகளில் அவர் முழுக்க ஒரு தமிழ் தேசியவாதியாக தமிழ்நாடு விடுதலை என்ற நிலையில தான் வந்து நின்றார்.
ம்.
அவரை போய் இப்படி இப்போ இன்னொரு இயக்குனர் கூட நான் போய் பார்த்தேன். அவர் பார்த்துட்டு தான் கேப்டன் பிரபாகரன் படத்தில் வீரபத்திரன் கதாபாத்திரம்லாம் வச்சு இந்த RK செல்வமணின்னு ஒருத்தர், அதில் கதை நாங்கள் ஷூட்டிங் வேடிக்கை பார்த்தோம்.
ஆர்கே செல்வமணிப்பன்.
வீரப்பெல்லாம் வந்து எங்கள் ஷூட்டிங் வேடிக்கை பார்த்தாரு, நான் பார்த்தேன், அவர் பேசினேன், எது ஏதோ இப்போ ஒரு அந்த படம் ஓடுறதுக்காக அவர் ஒரு கதையை சொன்னார்.
<laughs> கதை. ஓகே.
அந்த மாதிரி வணிகமாக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வீரப்பனை. அது ஒரு மோசமான முன் உதாரணம். அது ஒரு சாதிய தலைவராக்கிறதுக்கான முயற்சி
இல்ல, அது ஒரு அதே ஒரு கற்பனையா இருந்தா கூட நம்பகத்தன்மை இல்லாத மாதிரி தானே இருக்கு.
இல்லை. அது அப்படி கற்பனைன்னு வச்சா வேறு பாத்திரத்தில் வச்சுட்டு போகலாம். அது வீரப்பனாராக கிடைச்சார், அது அவர் இழிவுபடுத்துகிற செயல் இல்லையா?
ம்.
அதனால் அது செய்யறதுன்றது தப்பு. அது தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்காங்க. வணிகத்துக்காக அதை செய்கிறாங்க, அரசியல் பிழைப்புக்காக அதை நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அவர் ஒரு சாதிய தலைவரை கட்டமைக்கிற முயற்சி இன்னைக்கு ரொம்ப வேகமாக போகுது.
ம்.
ஒரு காலம் அவர் இருந்திருந்தால் அதெல்லாம் அனுமதிச்சிருக்க மாட்டார்.
இப்போ ம், ம்.
நீங்கள் அவங்க துணைவியார் பெரிய அளவுக்கு அரசியல் இல்லைனாலும் அவங்க வந்து அதை கடுமையாக கண்டிக்கிறாங்க.
அவருடைய ம்.
என்னுடைய கணவர் அப்படிப்பட்டவர் இல்லை. சொல்லப்போனால் முதல்ல அந்த மோகனே என்ற காடை கொள்றதே அந்த காட்டுக்குள்ளார போயிட்டு மூங்கில் பெண்ணாகரம் பகுதியில் கள்ளிபுரன்ட்டு ஒன்று இருக்குது. அந்த பகுதியில் இருக்க ஒடுக்கப்பட்ட மக்கள் தலித்துகள் தான் போய் மூங்கில் வெட்டு வராங்க.
ம்.
வந்து படுத்திருக்கிற இடத்துல 17 பேரை சுட்டு கொள்கிறாங்க. அதை அவன் கன்னடத்தில் சொல்லும்போது அதில் கேட்டிருக்காங்க. அதனால தான் அவனையெல்லாம் கொன்னார்.
ம், ம்.
அவர் அவங்க சாதிக்கார் கிடையாது. அவர் எந்த இடத்துல அவர் இறுதியில் ராஜ்குமார் கடத்தலும் போது உள்ளே இருந்தவங்களில் அவர் தலைவராக ஏற்று அந்த குழுவுக்கு ஒரு தலைவரை அவங்க நியமிக்கிறாங்க, வீரப்பன் உட்பட. அந்த குழுவுக்கு தலைவராக இருந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆலப்பாக்கம் முருகேசன்ட்டு. அவர் கடைசி வரையும் அவர் பேர் சொல்லி கூட பேசுனது கிடையாது, தலைவர்னு தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு அவர் அப்படி தான் நடந்திருக்கார். ஒரு சிறந்த மனிதாபிமானி. அவர் இவ்வளோ குற்றங்கள் செஞ்சார், கொலை பண்ணாருன்னு சொன்னாலும் கூட சிறந்த மனித, அவர் மக்களுக்காக தான் நின்றுருக்கார். இப்போ இதில் கொல்லப்பட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்ல காவல்துறை அதிகாரி யாரும் கிடையாது, வனத்துறை அதிகாரிகள் யாரும் கிடையாது, ஆள்காட்டிகள், பொதுமக்கள் என்ற பேரில் இருந்தால் ஆள்காட்டிங்க, இவங்களை தான் அது பண்ணியிருக்காரே தவிர மக்களுக்கு விரோதமாக இருந்தவங்க மக்கள் விரோதிகளை தான் அவர் அழிச்சு ஒழிச்சிருக்காரே தவிர எந்த இடத்துல ஒரு நேர்மையானவங்களை, நியாயமானவங்க, சரியானவங்களை எல்லாம் அவர் எந்த தொந்தரவும் பண்ணலை.
ஆள்காட்டி. ம், ம்.
அவர் வாழ்க்கை அப்படி தான் இருந்திருக்கு.
சார், வீரப்பனார் ஐயாவுடைய குடும்பம் பத்தி சொல்ல முடியுமா பர்சனலா?
இல்லை பர்சனலாக நம்ம குடும்பத்தை பற்றிலாம் 2 மகள்கள் இருக்காங்க, அவங்க துணைவியார் இருக்காங்க, அவங்க சாதாரண நிலையில் தான் இருக்காங்க.
ம். இப்போ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க சார்?
அவங்க அவங்க 2 பெண்களுக்கு திருமணம் ஆகி அவங்க குடும்பத்தோட இருக்காங்க, அவங்க தனியாக இருக்காங்க, செட்டிலாக இருக்காங்க.
செட்டில் ஆயிட்டாங்க.
இந்த அம்மா இருக்காங்க, வாழ் உரிமை கட்சியில் தான் செயல்படுறாங்க. அவங்க ஒன்றும் பெருசாக இது பண்ணிக்கிறது, அவங்க அந்த அடையாளத்தை பயன்படுத்திடலாம் எதுவும் மோசம் பெருசாலாம் அவங்க எதுவும் பண்ணிக்கல.
ம், ம். எதுவும் பண்ணல. ம்.
அவங்களுக்கு யாரும் உதவலை பெருசாக.
ம்.
ஒரு வீரப்பனார் பேசுகிறாங்களே தவிர பாதிக்க அந்த குடும்பம் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யறதன் வழியாக பேசுறது சரியாக இருக்கும்.
ம். ம்.
எல்லாம் அந்த அளவில் தான் இருக்காங்க. இப்போ ஒரு மாதிரி போயிட்டு இருக்காங்க. அவர் அண்ணன் மாதையன்ட்டு, கூசை மாதையன்னு சொன்னீங்களா, அவர் வந்து அவரோட நான் ஒரு 3 மாதம் சிறையில் இருக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
சேலம் மத்திய சிறையில். அது ஏற்கனவே ஒரு கோயம்புத்தூரில் இருந்தார். மருத்துவ வசதியாக அந்த குடும்பத்தை பார்க்கணுன்றதுனால சேலம் சிறை மாறுதல் பண்ணி சேலத்துக்கு அப்போ தான் வந்தார். அந்த நேரத்துக்கு உப்பா வழக்கில் கைது செய்யப்பட்டு நாங்களும் அங்கே இருந்தோம். அப்போ அவரோட பேசும்போது நிறைய விஷயங்களை சொல்லுவார். இந்த பெருமதியான செய்திகள்லாம் அவர் சொன்னது தான்.
ம்.
இப்போ ஏன்னா நான் வீரப்பனார் பார்த்தது 4 முறை. அந்த 4 முறை ஒரு நாள் ஒரு 5 மணி நேரம் 4 மணி நேரம் இந்த அளவுக்கு போயிடும். ஒரு நாள் முழுக்க இருந்திருக்கும். இப்போ இவ்வளோ செய்திகளை அவர் என்னோட பரிமாறிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ம்.
அப்படி இப்போ நான் சொல்லி எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லியிருந்தா அது ஒரு மோசடி வேலை. ஆனால் நாங்கள் 3 மாதம் இருக்கும்போது எங்கள் சிறையில் வேறு எந்த இதுவுமே இருக்காது. அவர் மாதையன் படிக்க மாட்டார். இவர் வீரப்பனார் அதுக்கு பிறகு காட்டிலே படித்து எல்லாம் ஓரளவுக்கு உலக அறிவு பெற்றிருந்தார். ஆனால் மாதையனுக்கு அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. 36 வருஷம் 33 வருஷம் சிறையில் தான் இருந்தார்.
படிக்க மாட்டார். அப்போ எங்கள் மாதிரி இருக்கவங்களோட அது என்ன, அவர் தம்பி வீரப்பனவரோட இருந்தன்னு தெரிஞ்ச பிறகு என்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருப்பார்.
ம். நெருக்கமாயிட்டாங்க.
அதனால குடும்ப அவர் ஆரம்பத்துல இருந்து அவங்க குடும்ப பின்னணி எல்லா விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் பேசுவோம். அப்போ தான் எனக்கு நிறைய செய்திகளை தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. அந்த அடிப்படையில் இப்போ உங்ககிட்ட கூட இந்த ஏன்னா நாங்கள் போனது வந்ததுன்றது நான் நேரடியாக சம்மந்தப்பட்ட விஷயம், அதில் நான் நேரடியாக சொல்லலாம்.
ஆ.
இந்த விஷயங்கள் நிறைய பேர் விடுவாங்க, கதை விடுறான் புருடா விடுறான்னு. ஏய் நீ போனதுக்கு 4 முறை இதில் இவ்வளோ விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
இல்ல, சில பேர் கமெண்ட்ஸ் வந்துட்டு இவர் தான் மாட்டி விட்டாருன்னு உங்க பேரை கூட போட்டு சொல்லியிருக்காங்க.
என் பேர் அதுவும் சொல்லிட்டு இருக்காங்க, இவர் தான் போய் மாட்ட விட்டாரு.
ஆமா. காட்டி கொடுத்ததே இவர் தான் அப்படிங்கிற.
நான்லாம் மாட்ட விடுற அளவுக்கு வீரப்பன் அவ்வளோ தெளிவில்லாத அறிவு இல்லாதவரெல்லாம் கிடையாது. ரொம்ப அறிவு கூர்மையுடையவர். அதனால் இதில் சொல்கிற யாருமே யாரையும் வீரப்பனார் பொறுத்தவரையும் மாட்டி விடுறதுன்றதெல்லாம் அப்போ அவரை வந்து சிந்திக்காதவருன்னு நம்ம மதிப்பிடுறதா ஆகிடும், குறைச்சி மதிப்பிடுற மாதிரி ஆகிடும். அறிவு கூர்மையோடு இருந்தவர். இன்னைக்கு ஒருத்தர் இந்த இடத்துல பார்க்குறோன்னா, என்ன இந்த இடத்துல பேசுகிறாங்கன்னா அந்த இடத்துல இருந்து அவங்க இருக்க மாட்டாங்க. அரை மணி நேரத்தில் அவங்க போய் 10 கிலோமீட்டர், 1 மணி நேரத்தில் 10 கிலோமீட்டர் தாண்டி வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்க பாதுகாப்பு. ஒரு கொரில்லா வீரனுக்குரிய எல்லா தகுதிகளும் இருந்தது. கொரில்லா போராட்டங்களை பற்றி படிச்சிருக்கீங்களா?
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த கொரில்லா போராளி அவர்.
அவர்
அதெல்லாம் இவங்க சொல்கிறது, இவங்க அந்த அம்மாவை சொல்கிறாங்க முத்துலட்சுமி மாட்டு விட்டாங்கன்றாங்க, குளத்தூர் மணி இப்போ என்ன திட்டுறாங்க, நிறைய அது வருது. யார் யாரெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கல எல்லாத்தையும் இவங்க தான் காட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
திட்டி விட்டுறாங்க. ம், ம்.
அதெல்லாம் யாரும் அவர் காட்டியெல்லாம் கொடுக்கவே முடியாது.
ம்.
கடைசியில் நடந்தது தான் அவங்க உறவினர்கள், அவர் நம்பிக்கையான உறவினர்கள் வழியாக அப்பயும் அவங்க போய் விஷம் வச்சு கொண்டாங்கன்றதெல்லாம் போய் அவங்க மயக்க இப்போ அதில் கூட பல முரண்பட்ட செய்திகள் இருக்குது.
ம். மயக்கம் அடிச்சு. ம்.
இப்போ சிவசுப்பிரமணியம்னு ஒன்று சொல்கிறாரு, இவங்க தேவராஜ் எல்லாம் கடைசி வரையும் தொடர்பில் இருந்த அந்த 5 நாளைக்கு முன்ன வரையும் சொல்கிறார். 5 நாளைக்கு முன்னே நாங்கள் அவரை பார்த்து பேசிட்டு வந்தோம், நேரத்தோடு சொல்கிறார். அப்போ அந்த 4-5 நாளைக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்றதை ஒன்றும் வெளியே வராத செய்தியாக இருக்குது. தேவராஜும் குறிப்பிட்ட ஆட்களும் இப்போ இவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது ஒன்றும் கொஞ்சம் சில நாட்களில் அது வெளியே வந்துடும்.
ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்றீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.